ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவு தாங்க. இன்று மகாலயபட்ச அமாவாசை, அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணமும் வந்து ஏற்பட இருக்குது. ஸோ கிரகணம் அப்படிங்கும்போது வானத்தில் ஏற்படக்கூடிய அற்புதமான நிகழ்வுங்கிறது நமக்கு தெரியும். அதிலும் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் அப்படின்ற ரெண்டு வகையான கிரகணங்களானது ஏற்பட்டுருக்கு. அந்த வகையில் இன்று அக்டோபர் 2ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய கிரகணம் பார்த்தீங்கன்னா ஆண்டினுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கடைசி கிரகணம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இதுக்கு மேடம் வந்து சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஏற்படாது. பொதுவாகவே அமாவாசை நாட்களில் சூரிய கிரகணமும் பௌர்ணமி நாட்களில் சந்திர கிரகணமும் ஏற்படுவது இயல்பு தான். ஆனால் இந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகணம் பார்த்திங்கன்னா ரொம்பவே வித்தியாசமானதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சூரிய கிரகணம் ஒரு நெருப்பு வளைய கிரகணமாக தான் வந்து காட்சியளிக்க போகுது. ஸோ 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி அன்று புதன்கிழமை அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த அமாவாசையில் நிகழக்கூடிய சூரிய கிரகணமானது ஒரு மிகப்பெரிய கெட்ட சகுனமாக தான் வந்து பார்க்குறாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக இதை வந்து கெட்ட சகுனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சூரியனும் சனியும் இணைவானது நடைபெறுது. இந்த இணைவு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்குமே ஏற்படுத்தி கொடுக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வகையில் உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். இந்த ஆண்டு நிகழக்கூடிய சூரிய கிரகணமானது நெருப்பு வளைய கிரகணமாக தாங்க காட்சியளிக்க போகுது. ஸோ எக்ஸாக்டாக இந்த கிரகணம் எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய நேரப்படி அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி அன்று இரவு 9:12 ஆரம்பமாகி அடுத்த நாள் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி நள்ளிரவு 3:17 வரைக்கும் வந்து இருக்க போகுது. ஸோ அதே போல் நெருப்பு வளையம் போல தோன்றக்கூடிய இந்த கிரகணத்தினுடைய உச்ச நிலை பார்த்தீங்கன்னா நள்ளிரவு 12:15 வந்து ஏற்பட இருக்கு. இந்த ஆண்டு நிகழக்கூடிய சூரிய கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியுமா அப்படின்னா பார்க்க முடியாதுங்க. ஏன்னா இரவு நேரத்தில் வந்து இந்த கிரகணமானது ஏற்பட இருக்கு. ஸோ இந்தியா மற்றும் ஆசிய பகுதிகளில் இருக்கக்கூடியவங்களால் பார்க்க முடியாது. ஆனால் வட அமெரிக்கா மற்றும் தென்னாசிய பகுதியில் இருக்கக்கூடியவங்க, அண்டார்டிகா, பசிபிக் பெருங்கடல் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடியவங்களால் அதனுடைய ஒரு பகுதியை வந்து பார்க்க முடியும். ஒருவேளை இந்த சூரிய கிரகணத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவங்க வெறும் கண்களால் பார்க்காதீங்க. பொதுவாகவே சூரியனை வெறும் கண்களாக பார்ப்பது தவறான ஒரு செயல்தான். ஏன்னா சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் நம்மளுடைய பார்வையில் நிறைய பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். அதுவும் கிரகண காலங்களில் அதனுடைய கதிர்வீச்சுகள் நம்மளுடைய கண்களில் வந்து மிகப்பெரிய பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இது போல் விஷயங்களை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, ஆசைப்படக்கூடியவங்க இதற்காகவே தனித்துவமாக வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சோலார் ஃபில்டர் மற்றும் கண்ணாடிகளை பயன்படுத்தி நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இது போன்ற கிரகண காலங்களில் நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும், என்னென்ன விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்ற விதிமுறைகள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களே வந்து நமக்கு வகுத்திருக்காங்க. இது எல்லாமே சாதாரண ஒரு விஷயம் கிடையாதுங்க. முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறைகளாக இருக்கட்டும், அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்த ஒவ்வொரு விதிமுறைகளுமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதும் பயனளிக்கக்கூடியதும் தான். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அதோடு மட்டும் இல்லாமல் குறிப்பாக இந்த காலகட்டங்களில் கர்ப்பிணி பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனுடைய தாக்கமானது கருவில் இருக்கக்கூடிய குழந்தை வரைக்கும் பாதிப்புகளை ஏற்படுத்துங்கிறதுனால தான் அவங்களுக்குன்னு தனித்தனியான விதிமுறைகள் எல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் என்னென்ன விஷயங்களை கிரகண காலங்களில் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றிலாம் நிறைய பதிவுகள் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் ஏற்பட இருக்குது, அதன் அடிப்படையில் மகரம் ராசி அன்பர்கள் சந்திக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இனி தொடர்ந்து பார்க்க போகிறோம். மகரம் ராசி நேயர்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். உத்திராடம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 3 மற்றும் 2ஆம் பாதங்களை உள்ளடக்கிய மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், சனி பகவானும் வக்ர நிலையிலும் இருக்கிறாரு. தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவானும், ரண ருணு ரோகஸ்தானத்தில் செவ்வாயும், அஷ்டமஸ்தானத்தில் புதன் பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், கேது அப்படின்னு கிரக நிலைகள் எல்லாமே வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா, புதன் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுறாரு. அதாவது 14/10/2024 அன்று சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுறாரு. 17/10/2024 தேதியிலிருந்து சூரியன் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுறாரு. 23/10/2024 அன்று செவ்வாய் ரண ருடு ரோகஸ்தானத்தில் இருந்து கலசரஸ்தானத்துக்கு மாறுறாரு. 25/10/2024 அன்று புதன் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு வந்து மாறுறாரு. இதுதான் இந்த டைமில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்களாகவும் இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மகரம் ராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து உங்களுக்கான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலகட்டம் யோகக்காரகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ரொம்ப ரொம்ப அனுகூலமாகவே உங்களுக்கு இருக்கிறாருங்க. இதனால் வீண் செலவுகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். மேலும் எடுத்த காரியத்தை நீங்கள் செய்து முடிப்பதில் ஒரு சில தாமதங்களானது ஏற்படலாம். இருந்தாலுமே கூட முன்கூட்டியே திட்டமிட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இதெல்லாம் தவிர்க்க முடியும். கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்கும். அதாவது எப்பேற்பட்டாவது காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். அதே போல் நீங்கள் படாத கஷ்டம் பட்டாலுமே உங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றிடுவீங்க. மற்றவங்களுடைய பிரச்சனைகளுக்கு கூட நீங்கள் வழியே போய் உதவி செய்வீங்க. ஆனால் இந்த குணத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. இந்த செயல் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இல்லாத இடமாற்றங்கள் கூட உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்படலாங்க. தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கட்டும், வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருக்கட்டும், நல்ல ஒரு முன்னேற்றம் காணுவதற்குரிய அற்புதமான காலகட்டம். இந்த நாட்களில் நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கும். அதே போல் பார்ட்னர்களோட கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா இன்னுமே நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் எதிர்பார்த்தபடி பணிகள் எல்லாம் முடிக்க முடியாமல் மன சங்கடத்திற்கு எல்லாம் ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டங்களில் மகர ராசி என்பர்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க இருக்கணும். அதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யறதுக்கு படாத பாடுபடுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே வெளியில் சொல்ல முடியாத மனக்குறைகள் எல்லாம் கூட ஏற்படலாங்க.
இதன் மூலமாக கூட உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஸோ முடியாத மனக்குறைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் பிள்ளைகளுடைய கல்வி மற்றும் அவர்களுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகளும் உங்களுக்கு அப்பப்போ வந்துட்டு போகும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சில மன அழுத்தங்களை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. மேலும் பெண்களை பொறுத்த வரைக்குமே விருப்பம் இல்லாமல் பயணம் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னா யோகங்களானது ஏற்படும், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இது போல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்க்கைக்கே மாற்றாக நீங்கள் மாற்றிக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய மகரம் ராசி அன்பர்களே, எல்லா விஷயத்திலும் கவனம் வந்து தேவைப்படுது. ஸோ கவனமாக இருங்க. அதே போல் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டில் இப்போ இந்த டைமில் ரொம்பவே ஆர்வம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே ராசியை பொறுத்து அடையக்கூடிய பலன்கள் தாங்க. இப்போ நம்ம நட்சத்திர ரீதியாக இருக்கக்கூடிய பலன்களும் வந்து பார்க்கலாம். உத்திராடம் நட்சத்திரத்தை உடைய மகரம் ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் தன்னம்பிக்கை பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். அதாவது உங்களுடைய பொருட்களை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாகனங்களால் கூட ஒரு சில செலவுகளானது ஏற்படலாம். மேலும் தந்தையோட கருத்து வேற்றுமைகள் கூட உங்களுக்கு ஏற்படும். சொத்துக்கள் வாங்குவதிலேயோ அடைவதிலேயோ கூட ஒரு சில தாமதங்கள் எல்லாமே வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். திருவோணம் நட்சத்திரத்தை உடைய அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கிறது அப்படிங்கிறது கம்மியாக போகலாம். அதே நேரம் சரக்குகளை விற்பதிலையும் ரொம்பவே வந்து வேகத்தை வந்து காட்டுவீங்க. தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்து தொடர்பான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய காலகட்டம். ஸோ உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அலுவலகம் தொடர்பான பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். சக ஊழியர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அதே போல் கணவன் மற்றும் மனைவிக்கிடையே நெருக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னுமே அதிகமாக இருக்கும். பிள்ளைகளுடைய செயல்பாடுகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஒவ்வொரு விதமான கிரகங்கள் மாறும் பொழுதும் பலன்கள் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே தாங்க இருக்கும். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிகழக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அனைத்துமே மகரம் ராசி அன்பர்களுக்கு போதுமான அளவுக்கு சாதகமாக இல்லைங்கிறத இந்த பதிவை நம்ம தெளிவாக பார்க்கும்போதே தெரியுது. ஸோ முடிந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையோடும் இருப்பது அவசியமான ஒரு விஷயங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்ய நினைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் எந்த விதமான தடைகளும் இல்லாமல் செய்யணும் அப்படின்னா எளிமையாக ஒரு பரிகாரத்தையும் வந்து செய்துக்கோங்க. இது போல் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு எளிமையான பரிகாரங்களையும் நீங்கள் செய்வதால் நல்ல ஒரு பலன்களானது கிடைக்குங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸையும் மேலும் எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க என்ன பரிகாரத்தை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். மகரம் ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் சாதம் நைவேத்தியமாக செய்து நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா காரிய தடைகள் எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். மேலும் உங்களுடைய எதிர்ப்புகள் கூட விலகுங்க. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய நாட்களாகவும் இது காணப்படுது. இந்த மாதம் நிகழக்கூடிய உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக 1, 27 மற்றும் 28 ஆகிய 3 நாட்கள் இருக்குங்க. இந்த 3 நாட்களுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் வண்டி வாகன பயணங்களை தவிர்ப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது.
அதிர்ஷ்டகரமான தினங்களாக அக்டோபர் 20 மற்றும் 21ஆம் தேதி காணப்படுது. இந்த நாளில் உங்களுடைய முக்கியமான விஷயங்கள் எதுவும் செய்யணும்னா தாராளமாக வந்து செய்யலாம். இந்த பதிவின் மூலமாக மகரம் ராசி அன்பர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றியெல்லாம் நீங்கள் தெளிவாகவே தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய பரிகாரங்களை எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஜோதிடம் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் தவறாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.